ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான கேரட் சாதம் செய்கிறதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், 3 கேரட் துருவி வச்சுருக்கேன். காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கடுகு. சரி, இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது நல்லா வதக்கணும். கேரட் போட்டு நல்லா வதக்கணும். சுவையான கேரட் சாதம் ரெடி. இது ஸ்கூல் லஞ்ச் பேக் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. Thank you friends. Please like and share my YouTube channel. Please subscribe.